ஹலோ அனைவரும் வணக்கம். சமீபத்தில் சில நிகழ்வுகளை பற்றி கேள்விப்பட்டீங்கன்னா அதிர்ச்சி அடைவீங்க. மக்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க ஏன் இப்படி மாறுறாங்க, அவங்க ஏன் இப்படி கீழ் நோக்கி செல்றாங்க அப்படின்னு நினைச்சோம்னாவே நெஞ்சம் பதறும். அப்படிப்பட்ட உண்மையான நிகழ்வு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீட்டில் குழந்தைங்க வச்சிருக்க பெற்றோர்கள் கண்டிப்பா பாருங்க. முக்கியமா அதாவது ஆண் பெண் காதல்ன்றது பூமி உருவானத்திலிருந்து இயல்பா உருவாடுறது தான். அதையும் தாண்டி தற்போது விலங்கு கூட, அதாவது நாய்கள் கூட அதிக பாசம் வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பாசத்துக்கு மேல காதல் வந்து வளருது. பெண்கள் மீது ஆண்கள் தான் அதிகமா வந்து காதல் வந்து வைப்பாங்க. இது போல பரவலான செய்திகள் வந்து உலாவுறதை நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். ஆனா தற்போது இந்த உண்மையான சம்பவத்தை வந்து கேட்டீங்கன்னாவே நீங்க ஒரு நிமிஷம் வந்து அதிர்ந்து போவீங்க. அப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தான் இந்த சம்பவம். அகமதாபாத்ல ஒரு ஃபேமிலி வந்து இருக்கு, ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல அஞ்சு பேர், அப்பா அம்மா, ரெண்டு பிள்ளைங்க, அதாவது ஒரு மகள் ஒரு மகன். இப்ப மகள் பேரு ராணி. ராணி வந்து பிபிஏ இரண்டாம் ஆண்டு வந்து படிக்கிறாங்க, கல்லூரி படிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அழகாவே போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் ராணிக்கு அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, ஜெர்மனி செஃப் நாய் ஒண்ணு அவருக்கு வந்து பரிசா வந்து கொடுக்குறாரு. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த அந்த நாய்க்குட்டி அது மேல அவ்வளவு பாசம் வந்து வச்சிருக்கு. அந்த அஞ்சு பேர்ல அந்த குடும்பத்துல ஒரு ஆளாவே அந்த நாய்க்குட்டியும் மாறி இருக்கு. இது மட்டும் கிடையாது, இப்ப ராணி மேல ரொம்ப அதிக பாசம் வந்து வச்சிருக்கு. முக்கியமா என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ராணி எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் அதுவும் போகும், என்னெல்லாம் செய்யுதோ அதுவும் செய்யும். முக்கியமா ஒரு விடுமுறை நாட்களா இருந்தாலும் விழா காலங்களா இருந்தாலும் எல்லா இடத்துலயுமே ராணி கூட அந்த நாய்க்குட்டி போயிட்டே இருந்திருக்கும். இது மட்டும் கிடையாது, அதிக பாசமும் கூட. அந்த நாய்க்குட்டி இல்லாம ஒரு நிமிஷம் கூட ராணியால இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய பாசம் வந்து அதிக பிணைப்போட இருந்தது. அவங்க அப்பா அம்மா இதை பார்த்துட்டு ஏன் இப்படிலாம் வந்து பாசம் வைக்க கூடாது அப்படின்னு எவ்வளவு கண்டிக்கிறாங்க. ஆனா இதை வந்து கண்டுக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த நாய்க்குட்டி ராணியோட பெட்லேயே வந்து படுத்து தூங்குது, போகுது, பழகுது, எல்லாமே பண்ணுது. இப்போ என்ன பண்றதுன்னா, உடல் ரீதியா அது வந்து தொடர்பு கொள்ளுது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாய்க்குட்டி கூட உறவும் வச்சுக்கிறா. இந்த புதிய உறவு அவளுக்கு மிகவும் அதிக மகிழ்ச்சியை வந்து கொடுக்குது. இதை வந்து தன்னுடைய கல்லூரியில தன்னுடைய தோழிகள்கிட்ட அவ வந்து சொல்றா. தோழிகள்கிட்ட சொல்லி அவருடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துறா. ஆனா அவங்க தோழிகள் எல்லாமே பயங்கரமா அதிர்ச்சி ஆயிராங்க. இந்த இடத்துல தான் அவருடைய தோழி வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்னு எவ்வளவு எடுத்து சொல்றாங்க. ஆனா அதை வந்து கண்டுக்கவே இல்லை, சுத்தமா மறுத்துடுறா. கொஞ்சம் கொஞ்சமா இதை சொல்லி பார்த்துட்டு ஒரு இடத்துல அவங்க வீட்டுக்கே ஃபோன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அதாவது நாய் கூட உறவு வச்சிருக்கா அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்லும் போது அவங்க அப்பா பயங்கர ஒரு அதிர்ச்சி, தலையில இடி விழுந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து அவருக்கு வந்து ஏற்படுது. இந்த நேரத்துல தான் ஒருவேளை அவங்க தோழிகள் வந்து ஏதோ பொறாமையில பொய்யே சொல்றாங்களோ அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இந்த இடத்துல சரி இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அன்னைக்கு ஜன்னலை வந்து திறந்து வச்சுட்டு யாருக்கும் தெரியாத அளவுக்கு இவங்க வந்து இருக்கிறாங்க. நடுராத்திரில நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது பயங்கர ஒரு அதிர்ச்சி. ஏன்னா உள்ள வந்து நாய் கூட உறவு வச்சுக்கிறா. அது மட்டும் கிடையாது, அந்த நாய் கூட அப்படி ஒரு பழக்கத்தை வந்து அவங்க ஏற்படுத்திக்கிட்டு மனிதர்கள்ட்ட கூட அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நெருக்கமா வந்து இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. இப்ப அந்த ராணியோட ரூம்ல போயிட்டு அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் செம்மையா சண்டை போடுறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. பிரச்சனை பெருசாகுது. இதுக்கு மேல இந்த நாய்க்குட்டி இங்க இருந்து இருக்கக்கூடாது, நாய் வளர்ப்பு நிறுவனத்துக்கு வந்து பிடிச்சு கொடுக்குறாங்க. இப்ப வந்து அனுப்பிடுறதால பயங்கர ஒரு மன உளைச்சல் ஆயிடுறா அவ. அது மட்டும் கிடையாது, அவ வந்து தற்கொலை கூட செஞ்சுக்கலாம் அப்படின்னு பல முறை தற்கொலைக்கும் ட்ரை பண்றான். மனசோர்வு, யார்கிட்டையும் பேசுறது இல்ல, சாப்பிட்றது இல்ல, தூங்குறது இல்ல அப்படின்னு அவளுடைய வாழ்க்கையே தலைக்கீழ மாறி இருக்கு. இந்த நேரத்துல தான் இவங்க வந்து மனநல ஆலோசகரை வந்து ஏற்பாடு பண்றாங்க. மனநல ஆலோசகர் வந்து இவங்கள்ட்ட பேசுறாங்க. அம்மா உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. அந்த நேரத்துல தான் அந்த நாய்க்குட்டி இல்லாம என்னால வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான்.
அப்ப அந்த மனநல ஆலோசகர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த உலகத்துல மனிதர்களுக்கு ஈடு மனிதர்கள் தான், விலங்குகள் வந்து அப்பாற்பட்ட ஒரு விஷயம் தான். அதாவது நீ என்னதான் நீ வந்து பாசம் வந்து கொடுத்தாலும் அது வந்து விலங்கு விலங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதையை சொல்றாரு. தமிழ்நாட்டுல ஒரு அழகான குடும்பம், அதுல வந்து அந்த குடும்பத்துல கவிதா என்ற ஒரு பெண் வந்திருக்கா. அந்த பெண்ணு ஒரு அழகான ஒரு நாய்க்குட்டியை வந்து வளர்க்குறா. அந்த நாய்க்குட்டி அவ்வளோ ஒரு அந்யோன்யமா வந்து அவ கூட வந்து இருக்கும். எப்போதுமே வந்து அப்படி ஒரு பாசத்தை வந்து கொடுக்கும். அதாவது எல்லா நேரமும் அந்த நாய்க்குட்டி கூட தான் அது வந்து பழகிட்டு இருக்கும். இப்போ ஒரு நாள் வந்து திடீர்னு பயங்கர ஒரு இடி மழை வந்து பெய்யுது. அந்த நேரத்தில் வந்து பயங்கரமாக வந்து குறைக்குது. இப்போ நாய் கத்த கத்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பயங்கரமாக கோபம் வருது. இந்த மாதிரி நாயெல்லாம் ஏன் வளர்க்குறீங்க அப்படின்னு சண்டைக்கு வராங்க. ஒருத்தர் ரெண்டு பேருல அங்கே உள்ள பத்து பதினஞ்சு வீட்டில் உள்ளவங்களும் அங்கே வந்து வந்துடுறாங்க. ஏன்னா மழை நின்ன பிறகு விடிய விடிய கத்திக்கிட்டே இருந்திருக்குது. ஒரு கட்டத்தில் எரிச்சல் அடைஞ்ச கவிதாவோட அப்பா வந்து கவிதா கிட்ட சொல்றாரு, அதாவது இந்த நாய்க்குட்டியை இன்னையோட வந்து விட்டுருவோம், இந்த நாய்க்குட்டியால எவ்வளவு பெரிய பிரச்சனை பாரு, நம்ம வந்து வீட்டையே காலி பண்ற மாதிரி வந்து சூழ்நிலை வருது, அப்படிப்பட்ட இந்த நாய்க்குட்டி தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதனால இந்த நாய்க்குட்டியை வந்து நான் கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதனால அதிர்ச்சி அடைந்த கவிதா என்ன பண்ண தெரியாம தவிக்கிறாங்க. அந்த நாய்க்குட்டி இல்லாம நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு அவங்க அப்பாட்ட எவ்வளவு வந்து எடுத்து சொல்றான். ஆனா அவங்க அப்பா ஒரே புடிவாதமா வந்திருக்காரு. இந்த நேரத்துல தான் அந்த நாய்க்குட்டியை வந்து அவள்கிட்ட இருந்து பிரிக்கிறாங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாத அவ வந்து இரவும் பகலும் தூங்காம அவளுக்கு வந்து பயங்கர ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்து மாறுது. இந்த நேரத்துல தான் அவ வந்து அறக்கதவை சாத்தி தூக்க மாட்டேங்கிறான். ஆனா தற்கொலை எதுக்குமே தீர்வு இல்லை. அதாவது நம்மளை தாண்டி நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் தான் மிகவும் முக்கியம் அப்படின்னு எவ்வளோ எடுத்து சொல்லி அந்த பெண் கேட்காததால அவருடைய மரணம் அங்கே மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இது மட்டும் கிடையாது, இதே நாய்க்குட்டியால ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் பெண் வந்து விவகாரத்தை டைவர்ஸ் வரலையும் போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பெங்களூர் சேர்ந்த தினேஷ் என்பவர் காவியா என்பவரை மணக்கிறாரு. அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஐடி கம்பெனில வந்து வேலை பார்க்குறாங்க, காதலிச்சு திருமணம் பண்றாங்க. இந்த நேரத்துல தான் வந்து அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு காவியா தினேஷ் வீட்டுக்கு வந்து வராங்க. அப்ப தினேஷ் வீட்டுக்கு வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வரும்போது ரெண்டு நாய்க்குட்டி வந்து வளர்த்தாங்களா, அந்த ரெண்டு நாய்க்குட்டியும் அழைச்சிட்டு வராங்க. இந்த நேரத்துல தான் அதாவது தினேஷை விட அதிக நேரம் அந்த நாய்க்குட்டியோட அவங்க வந்து இருக்கிறாங்க. இதை பார்த்து தினேஷ் செம்ம கடுப்பாவது, இருந்தாலும் சரி ஓகே அப்படின்ட்டு அவர் வந்து இருக்கிறாரு. கொஞ்ச நாள் போக போக ரொம்பவே வந்து அதிகமா அந்த நாய்க்குட்டியோட வந்து பழகுறாங்க. அந்த நாய்க்குட்டி தான் எல்லாமே அப்படின்னு, அதாவது சாப்பிட்றது, தூங்குறது, வெளில சுத்துறது எல்லாமே அந்த நாய்க்குட்டி மேலதான் வந்து அதிக பாசம் வந்து வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல பயங்கர கோவப்பட்ட தினேஷ் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இல்லை, நாய்க்குட்டியை விட்டுட்டு என்ன நீ கவனி அப்படின்னு எவ்வளவு சொல்லி பார்க்கறாரு. ஆனா அது வந்து ஒன்னை விட எனக்கு நாய்க்குட்டி தான் முக்கியம் அப்படின்னு பயங்கரமா சண்டை போடுறான். இதை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்ச அவரு எவ்வளவு சொல்லி பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சமா அவர் சோர்ந்துடுறாரு. ஒரு கட்டத்துல வந்து அந்த நாய்க்குட்டியை வந்து அவர் படுத்திருக்க பெட்லயே அந்த நாய்க்குட்டியை வந்து படுத்திருக்கு. இதனால ஒரு நாள் உச்சக்கட்ட கோபத்துக்கு வந்த தினேஷ், ஏன் இந்த மாதிரி பண்ற, நம்ம ஜாலியா இருந்து இருக்கிற வேண்டிய நேரத்துல இந்த நாய்க்குட்டியில வச்சிருக்கியே, இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. உன்னை விட இந்த நாய்க்குட்டி தான் எனக்கு முக்கியம், உனக்கு தேவைன்னா நீ போய் ஹாலில் போய் படு அப்படின்னு பயங்கரமா சொல்லிடுறா. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச அவரு உடனடியா போலீஸ்க்கு வந்து போயிடுறாரு. அதாவது போலீஸுக்கு போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய மனைவி வந்து நாய்க்குட்டி மேல உள்ள பாசத்தை கூட வந்து என் மேல வந்து காட்டல அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. இது வந்து கோர்ட் வரலையும் போகுது. இப்போ கோர்ட்ல வந்து விசாரிக்கும் போது எனக்கு இவரை விட எனக்கு நாய்க்குட்டி தான் முக்கியம் அப்படின்னு அவங்க வந்து வாதாடுறாங்க.
நீ இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு இந்த நாய்க்குட்டி இல்லைன்னா நான் வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
இந்த இடத்துல தான் வந்து கோர்ட் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் டைவர்ஸ் கொடுத்துருது. இவங்க வந்து பிரிஞ்சிடறாங்க. ஆனா எப்படிதான் இருந்தாலும் ஒரு நாய்க்குட்டிக்காக ஒரு லைஃபே விடக்கூடாது. அதாவது நாய்க்குட்டி அதிகபட்சம் வந்து எட்டு வருஷம் தான் வந்து வாழும். ஆனா இவங்களுடைய லைஃப் வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத அந்த இடத்துல மறந்துட்டாங்க. இங்கிலாந்துல ஒருத்தவங்க நாய்க்குட்டியை வந்து திருமணமே செஞ்சுக்கிட்டாங்க. ஏதாவது வித்தியாசமா ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் வேற ஒரு மாதிரி வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ஒருத்தவங்க வந்து நாய்க்குட்டி மேல ரொம்ப பாசத்தை வந்து அதிகமாக கொட்டியிருக்காங்க. அப்படி அதிக பாசம் வந்து இருந்ததால அவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க நாய்க்குட்டியே வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்களுடைய உறவினர்கள் அனைவருமே கூப்பிட்டு வச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கும் அந்த நாய்க்குட்டியோட தான் வாழ்க்கையை நடத்துறாங்க. உறவு முறையிலேருந்து காதல்லேருந்து அதாவது விருந்து போறவர்களையும் அனைத்துமே அந்த நாய்க்குட்டியோட வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் நாய்க்குட்டிகளை வளர்ப்பது தப்பு இல்லை, அது வந்து செல்லமாக இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் மனிதர்களுக்குரிய அனைத்துமே வந்து கொடுக்கறது மிகவும் தவறு. அதாவது அது மேலே பாசம் வைக்கலாம், அதே நேரத்தில் காதல் வந்து வைக்கக்கூடாது. மனிதர்களுக்குள்ள காதல் வந்து அதுகிட்ட கொடுத்தோம் அப்படின்னா வாழ்க்கையே மாறும். இது மட்டும் கிடையாது, என்னதான் அவங்க பாசம் வச்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு அந்த நாய்க்குட்டி நம்ம கூட வந்து இருக்காது.
செல்லப்பிராணியா விலங்குகளை வளர்ப்பது தவறில்லை, ஆச்சரியப்படும் விதமா அதை அன்புடன் பார்ப்பது தவறில்லை. ஆனா மனிதர்களை நேசிப்பது போல விலங்குகளையும் நேசிப்பது காதலிப்பது சரியில்லை. அப்படி செஞ்சா அவர்களுக்குரிய முன்னுரிமை வழங்கினா அவங்களும் மனிதர்கள் போல நடந்து கொள்வது சரியில்லை. அதே நேரத்துல அது ஒரு நேரத்துல அதோட விலங்கோட குணத்தை காமிச்சிரும். அதனாலதான் செல்ல நாய்களை வளர்க்கலாம், ஆனா வாழ்க்கையை கெடுக்கும் விதத்துல நீங்க பார்த்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. செல்ல பிராணிகளை விரும்புவாங்க. உங்களுக்கு அருகில யாராவது இருந்தா உடனடியா அவர்களை கவனிங்க. ஒருவரின் எண்ணங்கள் எப்போது எப்படி இருக்கும் யாருக்கும் தெரியாது. அப்படி ஏதாவது இருக்குமா என்று நமக்கு தெரியாது. எனவே தான் அப்படி நீங்க உணர்ந்தா கவனித்துக் கொள்ளணும். உங்களுக்குள்ளே இருந்தாலும் சரி, இது போன்றவர்கள் யாராவது இருந்தாலும் சரி, இந்த காணொலியை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க.